This video sponsor by Buymote e-shopping. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண விரும்புகிறவங்க இந்த ஆப்ஸையும் யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். விலை குறைவாகவும் பொருள் தரமாகவும் இருக்குது. இதற்கான லிங்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கிடுங்க.
Hi friends, welcome to GSVVM Indians. இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. வாங்க இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் முதல்ல ஒரு கப் ரைஸ் வந்து வடித்து அதை ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம குக்கரில் வச்சுருந்தோம்னா குழஞ்சிரும், அதனால தான் வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல செய்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கிட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே 2 பச்சை மிளகா கொஞ்சம் நீள் வாக்கில் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இது உங்களுக்கு தேவைப்பட்டால் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மிளகா வந்து உரப்பு உங்களுக்கு பிடிக்கும்னா, இது வந்து சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதுனால காரம் அதிகமாக தேவைப்படாது. அதனால தான் கொஞ்சம் நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வேண்டாம்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். அதனால தான். தக்காளி 3 தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்க, பச்சை வாசனை போயிடுச்சு, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா நீள் வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அது கூடவே தேவைக்கு கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதையும் இதோட சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கிப்போம். இப்போ வதங்கும் போதே நம்ம கொஞ்சமாக மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, லைட்டாக வாசத்துக்காக மட்டும். கரம் மசாலா ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்காதுன்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் வத்தல் தூள் சேர்க்க போகிறதில்ல, காரத்துக்கு மிளகாய் மட்டும்தான். உங்களுக்கு காரம் கூட கொஞ்சம் தேவைன்னா மிளகாய் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான உப்பு சேர்த்து வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா பேஸ்ட் நல்லா ஒன்றோட அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இதில் கொஞ்சம் எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எதுக்காகனா அதிகமாயிடக்கூடாது தக்காளி வெங்காயம் பேஸ்ட் வந்து நம்ம சாதத்தை போட்டு நல்லா விரவிட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் இதுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு அது மிச்சமாக இருந்ததுன்னா வேறு ஏதாவது செய்கிறதுக்கு அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சட்னி கூட அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இதோட சாதத்தை கலந்து நம்ம இதோட சேர்த்து விரவிக்கலாம்.
சாதம் பாருங்கள், நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாது, உதிரியாக தான் இருக்கும். நம்ம இதை நல்லா போட்டு கிளறிக்கலாம். இதை கிளறி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருவோம். ஏன்னா அப்போ தான் அந்த தக்காளியோட ஃப்ளேவர் எல்லாமே நம்மளுக்கு அந்த சாதத்தில் இறங்கும். நல்லா விரவி எடுத்துக்கலாம். சாதத்தில் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி, சாதம் எல்லாம் ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா விரவி எடுத்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், போதும் இந்த அளவு. இப்போ நான் செஞ்சுருக்க அளவு 2 சின்ன குழந்தைங்க சாப்பிட்ற அளவு தான். ஸ்கூல் போகிற பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு நம்ம மதியம் லஞ்சுக்கு செஞ்சு கொடுப்போம்ல, அந்த அளவு போதும். இந்த அளவுலேயே நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி இன்னும் கொஞ்சம் நல்லா லைட்டாக விரவி எடுத்துக்கலாம். அந்த மல்லி இலையோட ஃப்ளேவர் நல்லா இறங்கட்டும். இப்போ பாருங்கள், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா உதிரியாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.